எல்லாருமே சமைச்சு முடிச்சிட்டாங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் டேஸ்ட் பார்க்க போகிறதில்ல, இன்னொருத்தவங்களும் இருக்காங்க.
அம்மாவை ஞாபகப்படுத்திட்டாங்க.
ஆமா, என் அம்மா ஞாபகத்துக்கு.
என்ன பாயசம் அது?
அன்னாசி பழ பாயசம்.
நல்லா ரிச்சான ஃப்ளேவர் இருக்குது அதில். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க் போடுறதுக்கு பேட்டர்ன் நம்மளுக்கு வந்துருச்சு. இதை எப்படி நம்ம கேட்டகரியாக பிரிக்க போகிறோம் அப்படின்னா, சம்பத்கான் என்னென்ன கேட்டகரி இருக்குது?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு, ரெண்டாவது ஃப்ளேவர், மூணாவது ப்ரெசன்டேஷன், அடுத்து ஓவரால் டெஸ்டிங்கு, அப்புறம் டைமிங்.
ம் ம் டைமிங்.
இதெல்லாம் ஓவராக வச்சு யார் ஃபஸ்ட்டு செகண்ட்னு செலக்ட் பண்ண போகிறோம்.
ரைட், ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருமே சமைச்சு முடிச்சிட்டாங்க. நாங்கள் 3 பேர் மட்டும் டேஸ்ட் பார்க்க போகிறதில்ல, இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. குக் வித் கோமாளி கெமி, அவங்களும் தான் கூட வந்திருக்காங்க. நாங்கள் 4 பேரும் டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
சாப்பிட போகிறோம் வாங்க.
நீங்க தான் மெயினா சாப்பிடணும்.
கண்டிப்பா
இந்தா பார்த்துருவோண்ணா. அப்போவே சொன்னாங்க குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சென்னாலாம் வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரியாணியை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும்.
நானே சன்னா சாப்பிட மாட்டேன். ஆனா இந்த மாதிரி எனக்கு அம்மா கொடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சாப்பிடுவேன்.
அம்மாவை ஞாபகப்படுத்திட்டாங்க.
ஆமா, என் அம்மா ஞாபகத்துக்கு.
என்ன டாபிக்ல பண்ணியிருக்கேன்னா, ஐந்திணைகள் நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சின்னா மலையும் மலை சார்ந்த இடம். மலையில என்ன கிடைக்கும்? முடவாட்டுக்கால் கிழங்கு. அதை வச்சு சிறுதானியத்துல நான் கஞ்சி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காடும் காடு சார்ந்த இடம். காட்டுல என்னன்னா காட்டு காடை. சிக்கனை விட இதுல வந்து நல்ல புரோட்டீன் இருக்கு. இன்னொன்னு வந்து லெஸ் கொலஸ்ட்ரால். அதனால இது பண்ணியிருக்கேன். வயலும் வயல் சார்ந்த இடம். வயல்ல வந்து உளுந்து சாதம் பண்ணியிருக்கேன். அந்த சாதமும் எப்படி பண்ணியிருக்கேன், கைக்குத்தல் அரிசியில. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கும் பேறுகால மருந்து கருவாட்டு குழம்பு. பனங்கிழங்கு நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், உரிச்சு சாப்பிடுவோம். அதுல நான் அல்வா பண்ணியிருக்கேன், பனங்கிழங்கு அல்வா.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. தெளிவாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா சமைக்கும் போது நம்ம நிறைய கேட்டிருந்தோம், அப்போவும் சொல்லிட்டாங்க இதெல்லாம் நான் சேர்க்குறேன்ப்பா அப்படின்ட்டு. இதில் இருக்கிறதுலே ரொம்ப நம்மளுக்கு மனமாக இருக்கிறது வந்து அந்த கருவாட்டு மருந்து குழம்பு.
ஆமா, கரெக்ட்.
அதுதான் வந்து நல்ல ஒரு வாசனை வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீடியோலையும் பண்ணியிருப்போம், பனங்கிழங்கு அல்வா நம்ம பண்ணியிருப்போம். வேணும்னா அதில் போயிட்டு நீங்கள் ரெசிபி பாருங்கள், நீங்கள் டேஸ்ட் பார்த்துடலாமே.
முட்டை மட்டன் தொக்கு, உளுந்து சோறு, கோலா வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு, அதனால
முட்டை மட்டன் தொக்கு, சொதப்பிடுச்சு, மாற்றிட்டீங்க. சரி, ரெசிபிக்கு பேரை மாற்றிடுங்க. முட்டை மட்டன் பொடி மாஸ் தொக்கு வேணாம்.
முட்டை, முட்டை மட்டன் பொடிமா.
ஆ சரி, என்னென்ன சமைச்சிருக்கீங்க சொல்லுங்கம்மா.
மட்டன் அரைச்ச குழம்பு.
சாப்பாடு, கோலா உருண்டை குழம்பு, கொத்து கிரேவி, ரசம், கோலா உருண்டை வடை, சிக்கன் கிரேவி, சப்பாத்தி.
ம்
அப்படியே நேற்று.
Goat brain.
சம்பகான்.
ம் கண்டிப்பாக
ம் ம் அக்கார வடிசல்,
காரம் அடிச்சதுன்னா
அது ஸ்வீட் ரெசிபி, நல்லா ரிச்சான ஃப்ளேவர் இருக்குது அதில். நொங்குல உள்ள மூடி எதுக்கு வச்சுருந்தீங்க அதில்?
அது பாம் ஃப்ரூட் தானே, ஸோ
ஆ,
அதனால வச்சுருக்காங்க.
அதனால
எல்லாமே நல்லா இருக்கு. எத்தனை ரெசிபி பண்ணாங்க?
4 டிஷ்.
என்னென்ன சமைச்சிருக்கீங்க சொல்லுங்கள்.
வந்து கேரளா ஃப்ரை சிக்கன், மலபார் பிரியாணி, അതിൻ്റെ சட்னி, ரைத்தா.
சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கு. சிக்கனில் வர தண்ணியிலே அப்படியே குக் பண்ணுறது நல்லா இருக்கு பாருங்க.
இது எல்லாமே வேற வேறயா?
இல்லைங்க மேம், இது மூணுமே வந்து சிக்கன் ரோலு. ராப்பே வந்துட்டு ஃபுல்லாக மில்லட்ல பண்ணது. இது வந்து ஃபுல்லாக பன்னீர்.
அப்படியே எடுத்துட வேண்டியது. லைட்டிங் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ம் என்ன பாயசம் அது? தென் மாவட்ட டச் எல்லாத்துலேயும் இருக்குது. இது என்னது, என்ன அரிசிங்கம்மா? மஷ்ரூம் பிரியாணி, வரகரிசி. நல்லா இருக்குமா?
நிறைய பேர் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ரிசல்ட்டை வந்து மேலே தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எல்லாருமே மேலே வந்துட்டீங்கன்னா நாங்கள் ரிசல்ட் சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சொந்தமாக ஒரு மசாலா கம்பெனி வச்சுருக்கோம். நாங்களே தயாரித்த மசாலாஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இதில் வந்து யார் யாரெல்லாம் குக்கிங்கில் வந்து கலந்துக்கிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மசாலா. என்னென்ன மசாலான்னு கேட்டிங்கன்னா, மதுரை மட்டன் சுக்கா இருக்குது, வில்லேஜ் வறுத்தக்கறி மசாலா இருக்குது, ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் 65 மசாலா இருக்குது. எல்லாரும் அப்படியே ஒவ்வொருத்தவங்களாம் வந்தீங்கன்னா நம்ம கொடுத்துடலாம்.
தேங்க்யூம்மா. Thank you.
நன்றிங்க மாமா.
இந்த குக்கிங் காம்படிஷன்ல கிட்டத்தட்ட 9 பேர் கலந்துட்டாங்க. எல்லாருமே ரொம்ப டெடிகேட்டடா பண்ணியிருந்தாங்க. அதனால யாரை சூஸ் பண்றது யாரை சூஸ் பண்ணக்கூடாது எங்களுக்கே தெரியல. எல்லாத்துக்கும் கேட்டோம், 9 பேரையும் சூஸ் பண்ணிடலாமா, ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் பெஸ்ட் 3 தான் செலக்ட் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா,
யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி எப்பவுமே இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. சமைப்பாங்க, சமைக்கிறதுல ஒரு பெரிய காதல் இருக்கும். அந்த காதல் நேசத்தோட அவங்க சமைப்பாங்க. சமைச்சது நல்லா இருக்கும். ஆனா நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இதுல நீங்க 3 பேரை சூஸ் பண்ணுங்கன்னுவாங்க. அதுதான் கஷ்டமான வேலை. எல்லாருமே நல்லா சமைச்சீங்க, யார் நல்லா சமைக்கலன்னு நாங்க யாருக்கையும் கொண்டு வரல. குறிப்பா அந்த 3 பேரை எங்களை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மூணாவது பிரைஸ் நம்பர் 5. அடுத்ததான் வந்து செகண்ட் பிரைஸ் கேரளா ஸ்டைலில் நம்ம தலைச்சேரி பிரியாணி பண்ணியிருந்தாங்க. நம்பர் 7. ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பர் 3.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அம்மா. இது வந்து மாஸ்டர்ஸ் எல்லாமே சாப்பிடும்போது அதை ஃபீல் பண்ணாரு. அப்பயே வந்து பிடிச்ச செஃப் வந்து நல்லா ஒரு கரெக்டான நம்பருக்கு வந்து டச் பண்ணியிருக்காங்க. இப்போ ரொம்ப சந்தோஷம். இருக்கவங்க எல்லாம் ஒரு பெரிய ரேட்டில் வந்து செஃப்க்கு ரொம்ப கொடுத்துருங்க. ஸோ அதனால் 3 பேருக்குமே சரி.